காட்பாடியில் பாரம்பரிய கலையான சிலம்பம் போட்டிக்கு இலவசமாக பயிலும் மாணவர்கள் மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்க அரசோ தனியாரோ உதவிட வேண்டுமென கோரிக்கை வைத்துள்ளனர். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் தமிழகத்தின் பாரம்பரிய கலைகள் அழியாமல் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கருணாகரன், உதயகுமார், ஜெயவேலு ஆகிய 3 பேர் இணைந்து காட்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கூலி தொழிலாளர்கள், பீடி தொழிலாளர்கள் மற்றும் ஏழை மக்களின் பிள்ளைகள் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு இலவசமாகவே சிலம்பம், சுருள், வாள் போன்ற கலைகளை கற்றுத் தருகிறார்கள். இதில் சுமார் 80க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு இக்கலைகளை பயின்று வருகின்றனர். இக்கலையை கற்றுத்தருவதுடன் மட்டுமல்லாது மாணவர்களை போட்டிகளில் பங்கேற்று சாதனைகளை படைக்கும் திறமைசாலிகளாக உருவாக்கி வருகிறார்கள். குடியாத்தத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைந்த மாவட்ட அளவிலான சிலம்பம் போட்டியில் 47 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு போட்டிகளில் பங்கேற்று 12 பேர் வெற்றி பெற்றனர். இவர்கள் திருப்பூரில் மார்ச்சில் 4, 5, 6 தேதிகளில் மாநில அளவிலான சிலம்ப போட்டிகளில் பங்கேற்க ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். இந்த ஏழை மாணவர்கள் சாதனை படைக்க மாநில அரசோ அல்லது தனியார் நிறுவனங்களோ இவர்கள் மாநில அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற உதவி செய்ய கோருகின்றனர். இந்த மாநில அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்று அகில இந்திய அளவில் சிலம்பம் போட்டிகளில் கலந்து கொள்ள மாணவர்கள் ஆர்வமாக உள்ளனர். இதற்கு அரசு உதவி செய்து இதுபோன்று அழிந்து வரும் கலைகளை பாதுகாக்க வேண்டுமென மாணவர்கள் கோருகின்றனர்.
ஏஎஸ்ஜே சிலம்பாட்டம் பயிற்சி பள்ளியிலேருந்து சிலம்பாட்டம் கற்றுன்னு வரோம். மாஸ்டர் கருணாகரன் கற்று தராரு. இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நடந்த சிலம்பாட்டம்ல மாநில அளவில் தேர்வு பெற்று திருப்பூரில் நாங்கள் இப்போ கலந்துக்க போகிறோம். நாங்கள் ஏழ்மையான குடும்பத்துலேருந்து தான் வரோம். இப்போ நாங்கள் போயிட்டு வர செலவை யாராச்சும் ஏற்றுக்கிட்டா நல்லா இருக்கும். நாங்கள் படிப்புக்கும் பார்த்துக்கணும், விளையாட்டுக்கும் பார்த்துக்கணும். நாங்கள் இது பாரம்பரியமான விளையாட்டை வளர்க்கணும்னு ஆசைப்படுறோம். அதை நீங்கள் வந்து கொஞ்சம் உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும்.